உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. சங்கீதம் 35. என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கெம்பீரித்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்ல கடவார்கள். என் நாவு உம்முடைய நீதியும் நாள் முழுவதும் உம்முடைய துதியும் சொல்லிக் கொண்டிருக்கும். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த காலை வேளையில் கர்த்தாவே ஜெபிக்கிற குடும்பங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய நீதியையும் ஆண்டவரே உம்முடைய மகிமையையும் எப்பொழுது துதித்து கொண்டிருக்கிற குடும்பங்களாய் கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்முடைய நீதி விளங்க வேண்டும் என்று சொல்லுகிற குடும்பங்கள் எப்பொழுதும் சந்தோஷித்து கர்த்தரை கெம்பீரித்து பாடுகிற குடும்பங்களாய் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. ஊழியக்கார சுகத்தை விரும்புகிற தேவன் ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்க பலவீனங்கள் மாறட்டும். ஆவியில் இருக்கிற பலவீனங்கள், ஆத்மாவில் இருக்கிற பலவீனங்கள், சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் மாறட்டும் ஆண்டவரே. கர்த்தர் எனக்கு சுகத்தை கொடுத்தார் என்று சொல்லி உம்முடைய நாமத்தை மாத்திரமே மகிமைப்படுத்துகிற குடும்பங்களாய் ஒவ்வொரு குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும் இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த காலை வேளையில் ஆண்டவரே என்ன தேவைகளுக்காக தெய்வ சமூகத்தில் நிற்கிறாங்களோ அந்த தேவைகள் சந்திக்கப்படட்டும். இந்த நாள் ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், கர்த்தர் கூடவே போகிற நாளாய், கர்த்தரே எல்லாவற்றிலும் முன்னாக நின்று காரியங்களை ஜெயமாய் முடிக்கிற நாளாய், காரியத்தை சித்திக்க பண்ணுகிற நாளாய் கர்த்தாவே இந்த நாளை உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த வசனத்தின்படியே கர்த்தர் நீங்கள் ஆண்டவரே மகிமைப்படணும். நீங்கள் மாத்திரமே ராஜரீகம் பண்ணணும்ப்பா. உம்முடைய கிருபையின் கரத்திற்குள்ளாய் குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் மகிமைப்படுவீராக. எல்லா துதியும் கனமும் சோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.